சைடுல போடுங்க, ஒரே அடியா ஒரே அடியா போடுங்க.
Point Vandipuram 2-5. ஆளை பார்த்து மாத்தி மாத்தி போடுங்க. ஒரே டைம். பாயிண்ட் 3-5.
Hello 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 hello. பால கையில பிடிக்கணும், விடாத. மாலதி, மாலதி டு ஜெயஸ்ரீ. எங்கம்மா, எங்கம்மா, ஏமா ஏமா அழகேசு மாமா பொண்ணு, ஏமா கோவப்படாத, உணர்ச்சி வசப்படாத, பொறுமையா விளையாடு. கோவம்லாம் இருந்தா தீர்த்துக்கலாம். பொறுமை பொறுமை. கல்யாணக்கா பொண்ணு, அழகேசன் பொண்ணு, பார்த்து அம்மா, பாலை விடாதீங்க, கேட்ச் பிடிங்க கரெக்டா. மா மணிமேகலை, மணிமே மா தங்கச்சி, பயப்படாத, அண்ணன் இருக்கேன், பயப்படாத, ஃபீல் பண்ணாத, பேசிக்கலாம், கோவப்படாத. ஈச்சி 6-6, ரெண்டு பேருமே ஈக்குவல் பாயிண்ட் 7. பாப்பா 6 6 6 7 6. அவுட். பால் அந்தானே போடுமா. ஈச்சி ஈச்சி மணிமேகலை 7-7. சரியான போட்டி, விடாதம்மா. பிரைஸ் யாருக்குன்னு பார்ப்போம். மாலதி, களத்தூரின் கதாநாயகி மாலதி அவர்கள். Out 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 out. Kabaddi போட்டி விளையாண்டு பெரம்பலூர் மாவட்ட கபடி போட்டி விளையாண்டு அரசு மேல்நிலைக்கு பெருமை செய்து கொண்ட மாலதி. காவியா, காவியா ரோஜா, காவியா பாலை பிடிக்கணும். உங்க டாடி பாக்குறாரு, உங்க அம்மா பாக்குது, எப்படி விளையாடுன்னு.
ரெண்டு பேர் போட்டுட்டே இருக்காங்க.
வா புடிமா. காவியா முன்னாடி வந்து நில்லு, கிட்ட வந்து புடி வாழ. கால்ட்ட வந்து குத்துது நிக்கிற. விட்டுரு, எல்லாம் அவுட்டு விடு. பொறுமை.
திருமணமான பெண்களுக்கான Throw ball சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. அடுத்ததாக LKG முதல் UKG படிக்கும் சிறுமிகளுக்கான பலூன் உடைத்தல். இப்போ அந்த டான்ஸ் போட்டிக்கு வந்து பாட்டு கொடுக்குறவங்க இங்கே ஸ்டேஜ் கிட்ட வந்து தம்பி கோகுல் ராஜ் கிட்ட, கோகுல் கிட்ட வந்து பாட்டை பதிவு செஞ்சுக்கோங்க. யார் யார் டான்ஸ் ஆடுறாங்களோ அவங்க எல்லாமே கோகுல்கிட்ட வந்து பாட்டை பதிவு செஞ்சுக்கோங்க. LKG to UKG படிக்கும் சிறுமிகள் மற்றும் சிறுவர்களுக்கான பலூன் உடைத்தல் போட்டி மறுமுனையில் நடைபெற இருக்கின்றது. சிறந்த முறையில் விளையாட்டு போட்டியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாமா BSNL Kumar அவர்கள், அண்ணன் முத்தமிழ் செல்வன், மாமா கொளஞ்சிநாதன் அவர்கள் சண்டை சச்சரவு இன்றி இந்த போட்டியை நடத்தி தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வடிவேலு அப்பாவுடைய செல்பேசி துளைந்து விட்டது. யாராவது எடுத்திருந்தா அவர்கிட்ட கொடுத்துருங்க. கொஞ்சம் சிறப்பான முறையில் Throw ball போட்டி நடைபெற்றுக் கொண்டுள்ளது. ஆடக்கூடியவங்க இங்க வந்து ஸ்டேஜ் கிட்ட தம்பி கோகுல்ராஜ் கிட்ட வந்து பாட்டை எந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறீங்கன்ட்டு பேர் வந்து பதிவு செஞ்சுக்கோங்க.